அதே மாதிரி ரஃபிங்கிறவர் கேட்குறாரு, கொட்டாவி விடும்போது வாயை மூடி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்ல வேண்டுமா? கொட்டாவி விடுறாங்கல்ல, அதாவது தூக்கம் வர்ற மாதிரி இருக்கும்ல வாய், அந்த மாதிரி வாயை புழக்கிற அந்த மாதிரி வந்தால் அதுக்கு வந்து அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்லணுமா என்று கேட்குறாரு. இந்த கொட்டாவியை பொறுத்து ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், புகாரில் ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணாவது ஹதீஸில் இருக்கிறது, இன்னல்லாஹ் யுஹிப்புல் உத்தாச, தும்மல் போடுவதை அல்லாஹ் விரும்புகிறான். எக்ரஹு தசாவுப, கொட்டாவி அல்லாஹ் வெறுக்கிறான். இந்த கொட்டாவி அல்லாஹ்வுக்கு பிடிக்காது, தும்மல் போடுவது அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். அதனால ஃபைதா அத்தச, ஒருத்தன் தும்மினானேயானால் ஃப ஹமிதல்லா, அல்லாவை புகழ்ந்தானேயானால் ஃப ஹக்குன் அலா குல்லி முஸ்லிமீன் சமியஹு, அதை செவியுற்ற ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கடமை இருக்கிறது. ஐ ஷம்மி தஹு, அவனுக்காக துவா செய்வது, இரஹமுக்கல்லான்னு சொல்வது அவனுக்கு கடமை இருக்கிறது. அம்ம தசாவுபு, இந்த கொட்டாவி இருக்குதே அது ஃபைன்னமாகோ மின ஷைத்தான், அது ஷைத்தான்லேருந்து வரக்கூடியது. அதனால ஃபல் எருத்துஹு ஃபல் எருத்தஹு மஸ்ததா, இயன்ற அளவுக்கு தடுக்கணும். கொட்டாய் வச்சு நம்ம வராமல் அமைக்கணும். கொட்டாய் வச்சு என்ன செய்யணும், அடிக்கணும். ஏன்னு கேட்டால் கொட்டாய் ஹா வைதா கால ஹா ஹா என்று ஒருத்தன் சொன்னார், ஆண்டு வாயப்பழந்தான்னு சொன்னால் லைக்கு மின்னு ஷைத்தான், ஷைத்தான் அவனை பார்த்து சிரிக்கிறான், அதை சந்தோஷப்படுறான், நம்ம வழிக்கு வந்துட்டான் இவன். ஏன்னா கொட்டாய் வந்து அப்படி தூக்கம் வந்துடும், இப்போ அது எதுலேயுமே ஈடுபாடு இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி ஒரு விஷயமாக ரசூல்லா சொல்கிறதுனால இது ஷைத்தான்லேருந்து வருதுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், இயன்ற அளவுக்கு அதை வந்து தடுக்கட்டும் அப்படிங்கிறாங்க. ஃபொல் எருத்தகு, அதை தடுக்கட்டும், கொட்டாய் வராமல் என்ன செய்யணும், முழுங்கிடணும். இது எங்கே வருது? புகாரில் ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணில் வருதா? முஸ்லீமில் வர ஹதீஸில் என்ன வருதுன்னா, அதாவது அத்த சாவு மின ஷைத்தான், கொட்டாவி வந்து ஷைத்தான்ட்டிருந்து உள்ளது. இதா தசாப தசாப அகதுக்கும், உங்களில் ஒருத்தர் கொட்டாவி விட்டார்னு சொன்னால் ஃபொல் எக்லி மஸ்ததா, இயன்ற அளவுக்கு அடக்கி கொள்ளட்டும், இயன்ற அளவுக்கு தடுத்து கொள்ளட்டும்னு அங்கே வருது. என்ற அடி அடக்கி கொள்ளட்டும் அப்படின்னு வருது முஸ்லீமில். அதே மாதிரி முஸ்லீமில் இன்னொரு அறிவிப்பில் என்ன வருதுன்னு கேட்டால், ஃபொல் இம்சிக் பி எதிஹி அலா ஃபீஹி, அவருடைய கையை வாயில வச்சு தடுத்து கொள்ளட்டும். கொட்டாயை வச்சு என்ன செய்யணும், இப்படி எப்படியோ கையை வச்சு கையை வச்சு என்ன செய்யணும், மூடிக்கொள்ளணும், தடுத்துக்கொள்ளணும். ஏன்னா ஃபென்ன சைத்தான இதுக்குள்ள உள்ள சைத்தான் நுழைஞ்சிருவான் இப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவுது பில்லா சொல்லணும்னு வரல. கொட்டாய் வர இந்த இது தவிர எந்த ஒரு ஹதீஸ்லையும் சைத்தான்றிருந்து வருதுங்கிற நிஜம்தான். அந்த கொட்டாய் விடும்போது அவுது பில்லா மின சைத்தான் ரஜீம் ஓதுங்கள் என்று ஒரு ஹதீஸ் வருதான்னா வரவே இல்லை. எவ்வளோதான் வருது, அது சைத்தான்றிருந்து வருது. அடக்கிக்கிறங்க, வாயை மூடிக்கிறங்க, முழுங்கிருங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் தான் வருகிறது. அதே நேரத்தில் ஒரு பொதுவான ஒரு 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 விதியாக அல்லாஹ் குரானில் ஒன்று சொல்கிறான். ஏழாவது சூறாவில் இரநூத்தி இரநூறு இரநூத்தி ஒன்று அந்த வசனங்களில் சொல்லுகிறான், இம்மா என்ஜிஎன்னக்கு மின ஷைத்தான நசுகுன், ஷைத்தானிடமிருந்து உங்களுக்கு ஒரு தீண்டுதல் ஏற்பட்டால் ஃபஸ்தைது பில்லா, அல்லாட்ட நீ பாதுகாவது பில்லா சொல்லு, இன்னஹு சமீஉன் அலீம், அவன் செவியுறுபவன் அறிபவன் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்கிறான், குரானில் ஏழு இரநூறுல சொல்லி காட்டுறான். அப்போ இது சைத்தான்றது வருதுன்னு ரசூல்லா சொல்லிவிட்டாங்க. சைத்தான் உங்களை தீண்டுனா என்ன செய்யணும், அடக்கிறது தனி விஷயம், முதல்ல அல்லாட்ட பாதுகாப்பு தேடணும்ல.
அப்போ இந்த குர்ஆன் வசனத்தின் பிரகாரம் கொட்டாவி வந்துச்சுன்னு சொன்னால் அவுது பில்லாஹி சொல்லலாம். எதை ஏன் சொல்லலாம்னு கேட்டால், ஃபஸ்தைது பில்லா, அல்லாவிடமிருந்து நீ பாதுகாப்பு தேடு. எப்போ பாதுகாப்பு தேடு? இம்மா என்சன்னக்கு மின ஷைத்தான் நசுன், ஷைத்தானிடமிருந்து ஒரு தீண்டுதல் உனக்கு வந்து விட்டது என்று சொன்னால், அப்போ எதெல்லாம் ஷைத்தானுடைய தீண்டுதலாக குர்ஆன் ஹதீஸ் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் சந்திக்கும் பொழுது இப்போ ஷைத்தானுடைய வேலை நடக்கிற மட்டும் ஷைத்தானுடைய தீண்டுதல் வந்துருச்சு, நம்ம வந்து அல்லாட்ட ஒரு பாதுகாப்பை தேடிக்கிறோம் அப்படி இதையும் சொல்லிட்டு வாயினால் மூடிக்கிறோம் செய்யுங்க, அடக்கி கொள்ளவும் செய்யுங்க. அப்போ இந்த வசனத்தை இருக்கே தவிர அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் சொல்லணும்னு ஹதீஸில் வரல, அடக்கி கொள்ள தான் வருகிறது. இந்த வசனத்தில் என்ன வருதுன்னு கேட்டால், சைத்தானுடைய தீண்டுதல் வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் இது மாதிரி நடந்துக்கிறங்க. அதாவது ஃபஸ்தைது பில்லாஹி, அல்லாட்ட பாதுகாப்பு தேடுங்கள். அல்லாட்ட பாதுகாப்பு தேடுங்கள்னா அதான் அவுது பில்லாங்கிறது. அல்லாட்ட பாதுகாப்பு தேடுகிறேங்கிறது அவுது பில்லாவுக்கு அர்த்தம்.